அடுத்து மணிகண்டன் செல்வராஜ் வந்திருக்கீங்களா?
ஐயா இருக்கேங்க ஐயா, லைன்ல இருக்கேங்க.
வந்திருக்கீங்களா சார்? சந்தோஷம், thank you. எல்லாம் 7/7/74,
ஆமாங்க ஐயா.
74, 1:10, 1:10 AM, Musiri, Trichy Musiri.
Musiri. ஆமாங்க ஐயா. ஆமா ஆமா, கரெக்டுங்க ஐயா.
Okay sir. Sir திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம், மேஷ லக்னம்.
ஆமாங்க ஆமாங்க. ஆமா.
லக்னம்லாம் பார்த்துங்க சார். இப்போ உங்களுக்கு வந்து சனி மகாதசை புதன் புத்தி ஓடிட்டுருக்கு நினைக்கிறேன், இல்லைங்களா?
ஆ ஆ கரெக்டுங்க ஐயா.
சரி சார்.
ஆமா
சனி தசை சனி புத்தி முடிஞ்சிச்சு. புதன் புத்தி இப்போ இன்னும் ஒரு வருஷங்குது முடியறதுக்கு, ஓடப்போகுது.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரம் எல்லாம் எல்லாம் தப்பிச்சு வெளியே வந்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது புதன்
இப்போ ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. இப்போது சனி தசை சனி புத்தி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் கொடுத்துருக்கோம். புதன் புத்தி கொஞ்சம் பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. உங்களுக்கு கேள்வி என்ன சார் வேணும் சொல்லுங்கள் சார்.
இல்லைங்க ஐயா, புதன் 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 புத்தி வந்ததுல இருந்து நிறைய ப்ராப்ளம் ஐயா. லாஸ்ட் ஒன் இயர் அப்பா இறந்தாரு. ரொம்ப தொழில வேலையை நல்ல ரிசல்ட் வந்தேன், திரும்பி ஜாப் எதுவும் கிடைக்கல.
இப்போ புதன் வந்து ஜாபுக்கும்
புதன் வந்து வக்கரமா, புதன் வந்து வக்கரமா இருக்கு, அதனால இதா இருக்குங்க ஐயா.
அதனால கிடையாது. புதன் வக்கரம்லாம், புதனுக்கும் சுக்கிரனுக்கும் வக்கரம்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. என்ன புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அதுக்கெல்லாம் பெரிய ப்ராப்ளமே கிடையாது. உங்களுக்கு வந்து இப்போ டிஸ்டர்ப் ஆனதுக்கு காரணம் வந்து ஏழரை சனி முடிஞ்சது இல்லையா, அதுதான்.
ஓ சரி.
இப்போ ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சது, அதனால ப்ராப்ளம் இருந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாங்க.
உங்கள் ராசிக்கு 9ல கேது இருந்தார் கோச்சாரத்தில், அதனால தகப்பனாருக்கு வந்து கண்டம் ஏற்பட்டிருக்கு.
ஓ சரிங்க.
அப்படி முன்னால் நீங்கள் முடிவு பண்ணணுமே தவிர புதன் புத்திலாம் கிடையாது.
சரிங்க. சரிங்க.
புதன் புத்தி வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. புதன் புத்தி வந்து உங்களை கடன்காரனாக ஆக்கி வைக்கும், அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் பண்ணாது.
ஓ ஓ சரி.
என்ன அதுவும் ப்ரொடக்டிவ் பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அது ஒன்றும் பண்ணாது உங்களுக்கு, இல்லையா?
ஓ சரிங்க.
ஆமாம்.
பாவம், இப்போ நீங்கள் டிரைவ் பண்ணின்னு போய்க்கிறீங்க பழகுது இல்லை?
இது எனக்கு லக்னாதிபதி லக்னாதிபதி நீசமா இருந்தனால அது ப்ராப்ளம் இருக்குமா ஐயா? அது மாதிரி எதுவுமே ஃபிட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வருது.
லக்னாதிபதி நீச்சம்னா நீச்சன் நின்ற ராசிநாதன் சந்திர கேந்திரம் பெற்றிருக்கிறார் இல்லையா? நீச்சனுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருக்கார் இல்லையா?
ஆ சரி.
அப்போ எப்படி நீச்சம்லாம் ஒர்க் அவுட் ஆகும்?
ஆமாங்க ஐயா.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓ
நான் நீச்சமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட பேசியே இருக்க முடியாது.
சரிங்க.
நீங்கள் லக்னாதிபதி நீச்சமாக இருந்தால் பேசவே முடியாது.
ஓ சரி சரி.
ஆனாலும் பேசுகிறீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக தான் இருக்காருன்னு அர்த்தம்.
ஓ சரி.
சந்திரகேந்திரத்தில் இருக்காருங்க.
ஓ சரி.
சந்திரகேந்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அது ரொம்ப பலம் பெறும் ஆட்டோமேட்டிக்காக.
சரி.
சந்திரகேந்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய காரக விஷயத்தில் பயங்கரமாக வேலை செய்யும்.
ஓ சரிங்க. ஓ சரிங்க.
உங்களுக்கு வந்து சந்திரகேந்திரத்தில் செவ்வாய் மட்டும்தான் இருக்கார், வேற யாரும் கிடையாது. அதனால் உங்களுக்கு செவ்வாய் மட்டும் நல்லாவே வேலை செய்வார் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா.
என்ன ஒன்று, உங்கள் ஜாதகத்தில் குடும்பஸ்தானத்தில் வந்து நீங்களே பார்க்குறீங்க, சுக்கிரன் கேது உட்காந்துட்டாரு இல்லையா?
சரிங்க. ஆமா.
அந்த சுக்கிரன் கேது தான் குடும்பஸ்தானம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாங்க. ஓ ஓ சரிங்க.
ஆமாம், அந்த குடும்பஸ்தானம், குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை, பிரச்சனை, அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ஓ சரிங்க.
இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்?
இப்ப ஒரு தொழில் எது பண்ணலாம்னா என்ன சார், என்ன தொழில் பண்ணலாம் சார்? தொழில் பண்ணோம்னா என்ன மாதிரி டைப்பு?
இப்போ நீங்கள் என்ன தொழில் பண்ணீங்கன்னா, இப்போ 50 வயசு ஆகிப்போச்சு. இப்போ வந்து என்ன தொழில்?
இல்ல சார், நான் வந்து ஒரு நல்ல ஒரு மேனேஜர் போஸ்ட்ல இருந்தேன், ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் நான்.
சரி
டெக்னிக்கல் மேனேஜர் டெக்னிக்கல் இருந்தேன் நான். இது இப்போ திரும்பி ஜாப் கிடைக்கல.
சரி,
எபோவ் 50+ ஆச்சுனால எங்கேயுமே ஜாப் இல்லை, எங்கேயுமே வேகன்சி கிடையாது. அதனால ஓனா பிசினஸ் பண்ணு தான் பண்ண சொல்றாங்க எல்லாமே. சார், ஓனா பிசினஸ் பண்ணா எது மாதிரி பிசினஸ் பண்ணா நமக்கு சக்சஸ் ஆகும் இந்த நம்மளுடைய ஜாதகத்துல?
உங்களுக்கு எதில் ஈடுபாடு இருக்குது சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
ரெஸ்டாரண்ட், உணவு தொழில், அது மாதிரி உணவு சம்மந்தப்பட்டது.
அது ஒன்றா செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வேறு வழியே இல்லைன்னா செய்யலாம். ரெஸ்டாரண்ட் வைங்க, ஒரு டீ கடையும் டிஃபன் கடையும் வைங்க.
ஓ ஓ சரி சார். ஓ சரி சார்.
ஆமாம், பட் ஒன்றும் பெரிய லாபம் வராது, ஓரளவுக்கு வரும் கண்டிப்பாக.
ஓ சரி.
ஆமாம், பெருசாக ஒன்றும் வராது. என்ன பட் வந்து நஷ்டம்.
ஓ இல்லை ட்ரேடிங் மாதிரிங்க. ட்ரேடிங் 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 மாதிரிங்க ட்ரேடிங்.
உங்களுக்கு தான் பேசுறதுக்கே தெரியாது, எப்படி நீங்கள் ட்ரேடிங் பண்ணுவீங்க?
ஓ
2ல செவ்வாய், 2ல சுக்கிரனும் கேது இருக்காருல்ல.
ஆமாங்கய்யா. ஆ.
வாங்கினா வாங்க, வாங்கிட்டே போடான்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த முறை ட்ரேடு கஸ்டமர் வருவாரா?
ஓ சரி சரி.
இப்போ நீங்கள் ஹோட்டல்னா பரவாயில்ல, உங்கள் இட்லி நல்லா செஞ்சீங்கன்னா குவாலிட்டி இட்லி இருப்பா இவர். ஆனாலும் அவர் திட்டினா கூட ஏதாவது சொல்லிட்டு போகிறாரு, நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம குவாலிட்டியாக சாப்பாடு சாப்பிடுவோன்னு வருவான்.
ஓ ஓ சரிங்க சரி.
ஆனால் சேல்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ பொருள் வந்து எல்லா இடமும் ஒரே கடல மிட்டாய் வாங்கினோன்னா உங்கள் கடையிலையும் கடல மிட்டாய் ஒன்றா தான் இருக்கும், பக்கத்து கடையிலையும் ஒன்றா தான் இருக்கும்.
ஆ கரெக்டுங்க. சரி.
அதனால உங்கள்கிட்ட என்னதுக்கு நீ இவர்கிட்ட நறுக்குன்னு பேசுகிறாரியா, இவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க.
ஓ ஓ சரிங்க.
சாப்பிட்டா பேச மாட்டீங்கல்ல?
ஆமா ஆமா.
அது மைனஸ் தானே அது உங்களுக்கு.
அதனால் ஒன்றும்
சரிங்க
சார், இவருடைய குரு தசை எப்படி சார் இருந்திருக்கும்?
குரு தசை ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை சார். குரு பாதகாதிபதி ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னு அர்த்தம்.
ஆ.
அப்போ குரு பாதகாதிபதி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கும் போது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது. குரு வந்து எப்பவுமே ஒரு கிரகம் தான் என்னவோ அதுதான் கொடுக்கும். இப்போ நான் என்னை பார்க்குறீங்கன்னா நான் ஜோசியர், நான் என்னத்தை பேசுவேன்?
ஆ.
9 கிரகம் 12 ராசி கட்டத்தை தான் பேசுவேன். இதுதான், இதை தவிர எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா.
ஒரு டாக்டரை பார்க்குறீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணுவார்? இந்த மெடிசனு, இது அந்த மெடிசனு, இந்த மெடிசன் தான் பேசுவார். ஒரு கார்பெண்டரை பார்க்குறீங்கன்னா இந்த மரம் நல்ல மரம், இந்த மரம் வைர மரம், இந்த மரம் சரியில்லாத மரம்னு அந்த மரத்தை பற்றி தான் பேசுவார்.
ஓ. Right right. ம்.
அதே மாதிரி குரு ரொம்ப 11ல இருந்தாருன்னா குரு புத்திகாரகன், புத்தியை தான் கொடுப்பாரு இவருக்கு, பணத்தை கொடுக்க மாட்டார்.
ம். Right right.
தனக்காரகன் பேரை தவிர குரு வந்து பெருந்தனக்காரன், அதுக்கு பேரு.
ம்.
அப்ப பெருந்தனம் இருந்துச்சுன்னா அவன் அதை சாப்பிட மாட்டான் கண்டிப்பா. ஜமீன்தார் மாதிரி பெருந்தனம்.
ஓ.
அவன் வந்து அதை பெருந்தனம் வந்துச்சுன்னா அதில் நாலு நாள் கூட என்ஜாய் பண்ண மாட்டான். அதாவது சக்கரை வியாதி வருவன் கோட்டீஸ்வரன் ஆன மாதிரி கணக்கு.
Right right.
ஆமாம், ஒரு தனம் குரு வந்து கொடுத்தான்னா அந்த பணத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணவே முடியாது, நிச்சயமா சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்.
ஓ. ஓ. ஓ.
அதை வந்து உங்கள் சந்ததிக்கு தான் விட்டுட்டு போகணுமே தவிர செத்தாலும் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது அதை குரு கொடுக்குறது.
Right right.
ஆனால் சுக்கிரன் கொடுக்குற பணத்தை நீங்கள் டே டு டே லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
Right sir, right sir. சில்லற பணம்.
ஆனாலும் இவருக்கு வந்து குரு 11க்குரியவர், அதனால ஒன்றும் பணம் கொடுக்க போகிறது கிடையாது, புத்தியை தான் கொடுப்பான். குரு இருந்ததும் குரு சாரத்தில் இருக்கிறான், புரட்டாதி சாரத்தில்.
ரைட். ரைட்.
அவன் என்ன பண்ணுவான்?
ஆமா.
சுய புத்தியே கொடுப்பான். 10 இடத்துல அடிபட்டு வந்த பிறகு புத்தி வரும். புத்தி வந்த உடனே என்ன வரும்?
ஆ.
பணம் போயிடும். புத்தி வருதுன்னாவே பணம் போகுதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இவர் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டில் உட்காந்துட்டு ஏன் வந்துட்டாரு? ஏன்னா இவர் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. இவர் என்ன ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, முடிப்பேன்னா முடிப்பேன்னு சொல்லுவார், முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுவார்.
ரைட் ரைட் ரைட். ம்.
இது மாதிரி ஆளுங்க வந்து ஓனருக்கு தேவை கிடையாது. ஓனருக்கு வந்து முடியாதது கூட முடிக்கணும்னு சொல்லு, முடிக்குவேன் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி ஆளை தான் வச்சுக்குவான் Owner.
Right right right.
கரெக்டா
சார்? இப்போ என்னோட சனி தசை எப்படி சார் இருக்கும் நெக்ஸ்ட் ஒரு 16 வருஷத்துக்கு?
சார்? இப்போ ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அது பாட்டுனா அது ஓடும், நமக்கு என்ன வந்துச்சுன்னு கம்முன்னு இருங்க.
சரி சார்.
ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். உழைப்பு அதிகமாக இருக்கும்,
உழைப்பு அதிகமாக இருக்கும். சரி.
பயங்கரமான உழைப்பு. மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுனே இருக்கணும். மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுனே இருந்துச்சுன்னா சாப்பிட்டு இருக்கலாம், அவ்வளோதான்.
ஓ சரி ஓ சரி சார். என்னோட யோகி அவயோகி எது சார் வரும் நம்மளது?
சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் சரியாக இருக்கும். ஆ,
என்னோட இதுக்கு
என்ன சொல்கிறீங்க?
என்னோட யோகி அவயோகின்னு சொல்றாங்களா சார்? இதனோட நட்சத்திரம் சந்திர நட்சத்திரமே அவயோகி வந்திருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. என்னுடைய ஜென்ம நட்சத்திரமே.
இப்போ எவனா ஏதாவது சொல்லிட்டு போட்டோம். ஜென்ம நட்சத்திரம் அவயோகியம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து சந்திரன் தான் உங்களுக்கு 4க்குரியவன். 4க்குரியவன் வீட்டில் தான் நீங்களே உட்காந்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவனை வந்து ஐயோ நல்லவனை கூட அவயோகின்னு சொல்லிட்டா இதுதான் வாய் கொழுப்புல வந்து பேசுறதுக்கு தான். அப்போது நீங்களே வந்து வாயால் கொழுத்து போய் நல்லவனை கூட கெட்டவன் சொல்லி, கெட்டவனை நல்லவன் சொல்லி கட்சியில் உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷ நிலையை நீங்களே கெடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஓ ஓ சரி.
ஆ, கரெக்டுங்களா?
சார், இந்த மேஷ லக்னத்துக்கு சுக்கிரனுக்கு எது ஒன்னா இருந்தா ஒண்ணு பொண்டாட்டி அமைஞ்சா ஃப்ரெண்ட்ஸ் அமைய மாட்டேங்கிறானுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சா பொண்டாட்டி அமைய மாட்டேங்குது. அது சரியா வருமா சார்? சுக்கிரன் கேது இணைவுனால கேட்கறேன் மேஷ லக்னத்துக்கு.
இப்போது இந்த அம்மா வந்து 7ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு. ஆனாலும் இந்த இவருக்கு வந்து நல்ல மனைவி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நல்ல மனைவி வந்து நல்ல குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுற தகுதி இல்லை அவங்களுக்கு, அவ்வளோதான். குடும்பத்தை வந்து பிரச்சனை கொடுத்துருவார். இவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி பண்ணுற வாய்ப்பு இல்லை அவங்களுக்கு. ஆனாலும் அவங்க பாட்டுன்னு அவங்க இருக்காங்க, அவ்வளோதான். பட் எப்பவுமே சார் சுக்கிரன் கேது இருந்துச்சுன்னா அது ஒரு தோஷம் சார். அது
ஆ,
அது இப்போ ஏற்கனவே கலத்திர தோஷம். அப்போ கலத்தராதிபதியோடவே கேது இருந்தான்னா என்ன அர்த்தம்?
அது
எப்பவுமே ஒருத்தன் முன்னேறணும்னா ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்கிறான். அப்போது இந்த ஆளை டெவலப் பண்ணணும்னா பெண்ணை வச்சு தான் டெவலப் பண்ணணும். 10ல் சந்திரன் இருக்கான். அப்போ 10ல் சந்திரனை வச்சுட்டு பண்ணும்போது பெண்களால டெவலப் ஆகணும்னா ஆகலாம்.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
ஆனால் அதே பெண்ணை வந்து குடும்பத்தை கெடுத்துருவாள்.
ஆ.
என்ன உங்கள் அம்மா இருக்காரா? அம்மா இருக்காங்களாப்பா?
இருக்காங்க சார், இருக்காங்க.
அம்மா அங்கே இருக்கிறாங்கப்பா.
அப்ப எங்க கூட தான் இருக்காங்க சார், என் கூட தான் இருக்காங்க.
ஆ சரி, அம்மாவை வச்சு ஒரு டிஃபன் கடை ஆரம்பிப்பேன், நீ பெரிய ஆளாயிடுவேன்.
ஓ சரி சார், சரி.
இப்போ ஒரே இட்லி கடை டீ கடை மட்டும் வைப்பேன், வேற ஒன்றும் பண்ணாதுப்பா.
ஓ சரி சார்.
நீ பெரிய ஆளாயிடுவ. இப்போ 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 டிரைவிங் பண்ணிங்கிறீங்களா இப்போ நீங்கள்?
ஆமா ஆமா சார், டிரைவிங்.
ஆஹா, டிரைவிங்லாம் ஒன்றும் பெருசாக டெவலப் ஆக முடியாது.
ஓ சரி சார், சரி.
ஆமாம், உங்களுக்கு தான் சுக்கிரன்லாம் மாரகாதிபதி. அவன் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கொடுத்துட போகிறது கிடையாது.
ஓ ஓ சரி சார்.
என்ன அவன் அவன் ஒன்றும் ஒன்று. அதனால் வந்து நீங்கள் வந்து சந்திரன் தான் உங்களுக்கு யோகாதிபதி. ஆனாலும் வந்து நீங்கள் வந்து ஹோட்டல்லே வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ சரி சார். ஓ சரி சரி.
ஓகே.
பொண்ணுங்கள்லாம் எப்படி சார் படிப்பாங்க? பெண் குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க.
குழந்தைங்க பார்த்தீங்கன்னா 5க்குரியவன் சூரியன் 5க்கு 11ல் இருக்கிறாரு. ஆனாலும் வந்து பெண்கள்லாம் பயங்கரமாக நல்லா படிப்பாங்க, நல்லா டெவலப் ஆகிடுவாங்க, பிரமாதமாக இருப்பாங்க. குரு பார்வையில் வேறு இருக்காங்க, சூப்பராக இருப்பாங்க. ஆனால்
ஆ.
கல்யாணம் ஆகிட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓ சரி சரி.
அதுக்கப்புறம் உங்களுக்கும் அவங்களுக்கும் அவ்வளோவா தொடர்பு இருக்காது.
ஓ சரி சரி.
தொடர்புனா ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும்,
ஓ சரி.
அவங்க பாட்டு அவங்க நல்லா இருப்பாங்க, அவ்வளோதான்.
ஓ சரி சரி. சரிங்க சார்.
இல்லை எது ஏன்னா பெண் குழந்தைங்க நம்ம காப்பாற்றுவாங்கன்னு நல்லா நினைக்காதீங்கன்றேன்.
ஓ சரி சார், சரி.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்க நல்லா இருப்பாங்க, சூப்பராக இருப்பாங்க.
ஓ சரி சரிங்க சார்.
ஓகேப்பா, thank you.
Okay, thank you, thank you sir.